தற்குறி Loud Speaker part two.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
போன பார்ட்டுல ஈவேரா தமிழ் மொழிய காட்டுமிராண்டி காலத்துல இருந்து பேசப்பட்ட தொன்மையான மொழி என்றும் தமிழ் மொழியை எளிமைப்படுத்துறதுக்காகத்தான் தமிழ் எழுத்துக்களை சுருக்க சொன்னாரு அப்படின்னும் நம்ம தற்குறி Loud Speaker அக்கா உருட்டி விட்ட கட்டுக்கதைகளை எல்லாம் உடைச்சு விட்டோம். இந்த பார்ட்டுல ஈவேரா கள்ளக்காதலை பற்றி சொன்னதாக நம்ம தற்குறி Loud Speaker அக்கா சொன்னதை பத்தியும், ஈவேரா தமிழ் மொழிய அறிவியல் மொழியா மாத்த சொன்னாரு, தமிழ் மொழியில நிறைய அறிவியல் நூல்களை கொண்டு வர சொன்னாரு அப்படின்னு நம்ம தற்குறி Loud Speaker அக்கா போட்டு காட்டின ஈவேராவோட அந்த குரல் பதிவை பத்தியும் நல்லா விரிவா வச்சு செய்ய போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அண்ணா குமாரு,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
ஆமா, நம்ம அக்கா என்ன சொன்னாங்க?
தமிழ் எழுத்துக்கள் நிறைய சுருக்கப்படணும். அயல்நாட்டு நூல்கள்ல அறிவியல் பூர்வமா இருக்கிற நூல்கள் எல்லாத்தையுமே தமிழ்ல மொழிபெயர்க்கணும்.
எங்கே துதிய இன்னும் ஒருமுறை பாடு.
தமிழ் எழுத்துக்கள் நிறைய சுருக்கப்படணும். அயல்நாட்டு நூல்கள்ல அறிவியல் பூர்வமா இருக்கிற நூல்கள் எல்லாத்தையுமே தமிழ்ல மொழிபெயர்க்கணும்.
தமிழை அறிவியல் மொழியா மாத்தணும், தமிழ்ல நிறைய அறிவியல் நூல்களை கொண்டு வரணும் அப்படின்னு ஈவேரா பேசின ஒரிஜினல் ஆடியோவையே போட்டு காட்டின. சரி, ஈவேரா அந்த கருத்தை எந்த காலகட்டத்துல பேசினாரு அப்படிங்கறத மட்டும் சொல்லாம விட்டுட்ட பாத்தியா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
இப்ப ஈவேராவோட கருத்துக்களை எடுத்துக்காட்டி பேசுறோம் அப்படின்னா அந்த கருத்தை அவர் எந்த காலகட்டத்துல பேசினாரு என்பதையும் சேர்த்தே சொல்லணும். ஏன் தெரியுமா? ஈவேரா ஒரு பச்சோந்தி மாதிரி, அந்தந்த காலகட்டத்தோட அரசியல் சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய கருத்தை மாத்தி மாத்தி பேசுவாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது அந்த போராட்டத்துல தீவிரமா கலந்துகிட்டு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி சிறைக்கெல்லாம் போனாரு. அந்த காலகட்டத்துல தமிழ் மொழிய அந்த அளவுக்கு வாழ்த்தி பேசியிருப்பாரு. ஆனா அதே ஈவேரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த மூன்றாவது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தையே கண்டிச்சாரு. அந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்களை காலி பசங்க, இவங்களை எல்லாம் தீ வச்சு கொளுத்தணும், இவங்களை எல்லாம் சுட்டு கொல்லணும் அப்படின்னு பேசியிருப்பாரு.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
ஏன் இப்படி பல்ட்டி அடிச்சாரு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஈவேரா நீதி கட்சி ஆதரவாளரா இருந்தாரு, காங்கிரஸ் கட்சியோட எதிர்ப்பாளரா இருந்தார். அன்றைக்கு காங்கிரஸோட ஆட்சியை எதிர்த்து நடந்த முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை தன்னுடைய காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியலுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாரு. அந்த போராட்டத்தை ஆதரிச்சு பேசினார். ஆனா அதே ஈவேரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல காங்கிரஸ் கட்சியோட ஆதரவாளரா மாறிட்டாரு, திமுகவோட எதிர்ப்பாளரா மாறிட்டாரு. அந்த காலகட்டத்தில் நடந்த மூன்றாவது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது திமுகவை சேர்ந்த மாணவர் அணியும் அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தீவிரமா கலந்துகிட்டாங்க. சோ தான் எதிர்க்கக்கூடிய திமுக கட்சியை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் என்பது காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக இருக்கு என்பதாலேயே அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தையும் கொச்சப்படுத்தினாரு. அந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்களையும் இழிவுபடுத்தி பேசினாரு. அதனால தான் சொல்றது, காலத்துக்கு ஏத்த மாதிரி அரசியல் சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய பச்சோந்தி தான் ஈவேரா.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பயல பேப்பாயில ஈத்திர பயல பேப்பாயில.
இதே மாதிரி தான் நீ போட்டு காட்டின ஆடியோ அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அநேகமா ஈவேரா திமுகவோட ஆதரவு காலகட்டத்துல இருந்தபோது பேசியதா இருக்கலாம். ஏன்னா திமுக ஆரம்ப காலகட்டத்துல தமிழ் அடையாளங்களை முன் வச்சுதான் அரசியல் செய்ய தொடங்கினாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஈவேரா தன்னுடைய காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டை கைவிட்டுட்டு திமுக ஆதரவு நிலைப்பாட்டை கையில எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு இதே வேலை தான், யாரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அவங்கள ஆதரிச்சு அவங்களோட கால கையை புடிச்சு காலத்தை ஓட்டுவாரு.
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல.
சோ அப்படி ஈவேரா திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தபோது பேசிய பேச்சாதான் நீ போட்டு காட்டின ஆடியோ இருக்கும். சரி, ஓகே, இப்ப உன் பிரச்சனைக்கு வரேன்னு. தமிழ் அறிவியல் மொழி இல்லை அப்படின்னு உங்ககிட்ட எவன் சொன்னான்? இந்த ஈவேராவும் திராவிட பசங்களும் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்புவியா? நீ டிஎன்பிசி படிக்கிற பொண்ணு தானே? பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வெளியிட்ட அறிவியல் தமிழ் என்ற புத்தகத்தையும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்ட அறிவியலும் தமிழும் என்ற புத்தகத்தையும் வாங்கி படிச்சு பாரு. அப்ப தெரியும் தமிழ் எந்த அளவிற்கு அறிவியல் பூர்வமான மொழி, ஈவேரா எந்த அளவிற்கு அறிவுகட்ட தவிட்டு தற்குறி அப்படின்னு. எதையும் படிக்காம சும்மா வந்து லொட லொடன்னு உருட்டக்கூடாது.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
சரிம்மா, நான் உன் கருத்தை ஏத்துக்கிறேன்.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
சும்மா ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காக, தமிழ்ல மாடர்ன் சயின்ஸ் நவீன அறிவியல் கருத்துக்கள் இல்ல, அதனால தமிழ்ல நிறைய அறிவியல் புத்தகங்களை கொண்டு வரணும் அப்படின்னு ஈவேரா சொன்னதை நீ சுட்டி காட்டுற. ரைட், ஓகே, ஏத்துக்கிற. இப்ப நிறைய அறிவியல் நூல்களை தமிழ்ல எப்படி கொண்டு வருவ, அதை எப்படி செய்வ? நான் சொல்லட்டா? தமிழை பயிற்று மொழியாக்கி தமிழிலேயே உயர்கல்வியான பொறியியல், மருத்துவம், தொழில்நுட்பம், சட்டம் போன்ற படிப்புகளை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சா அந்த துறை சார்ந்த கலைச்சொற்கள் தமிழில் உருவாக்கப்பட்டு அந்த கலைச்சொற்களை வச்சு பாட புத்தகங்களையும் உருவாக்குவாங்க. தமிழ்லையும் நிறைய அறிவியல் நூல்கள் உருவாகும். ரைட்டா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஆனா ஈவேரா தமிழை பயிற்று மொழியா ஆக்குறதையே எதிர்த்தாரே, அதை படிச்சு காட்டுறேன், நீயே பாரு. உயர்தர படிப்புகளை எல்லாம் கல்லூரியிலும் கூட தமிழிலேயே ஆக்குகிறோம் என்றால் மக்களை முட்டாளாக்குகிறோம் என்றுதானே பொருள்.
உயர்தர படிப்பு அப்படின்னா என்ன? இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, பொறியியல், மருத்துவம், தொழில்நுட்பம், சட்டம், இதையெல்லாம் தமிழ்ல சொல்லி கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா மக்களை முட்டாளாக்குறோம் அப்படின்னு தானே அர்த்தம். இப்படியான நிலை ஏற்பட்டால் இது முக்கொலை என்று தானே ஆகும். தமிழ் மொழியும் கெட்டு, பாட விஷயமும் பொருளும் கெட்டு, ஆங்கிலமும் கெடும்படி ஆவதால் மூன்று கொலை செய்வதாகத்தானே முடியும். இதுதானா இந்த சிப்பாய்களின் வேலை? விடுதலை தலையங்கம் அஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. என்னமா இது? தமிழ்ல அறிவியல் நூல்கள் இல்ல அப்படின்னு சொன்னாரு. சரி, ஓகே, நாங்க தமிழ் மொழியை பயிற்று மொழியாக்கி நிறைய அறிவியல் நூலை கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா வேணாம் வேணாம், அப்படி செஞ்சா தமிழ் மொழியும் கெட்டு போயிடும், அந்த அறிவியல் பாட கருத்துக்களும் கெட்டு போயிடும், ஆங்கிலமும் கெட்டு போயிடும், அதனால இது மூணு கொலை செஞ்சதா ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன எழவு லாஜிக்கு, என்ன கர்மாந்திர முரண்பாடு? எனக்கு தெரிஞ்சு இந்த ஆளு வாழ்க்கை பூரா போதையிலேயே சுத்தி இருப்பாரு போல, அதான் இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.
அட அற போத நாயே.
அட இத்தோட விட்டு இருந்தா கூட பரவாயில்லைங்க. இந்த ஆளையும் ஒரு பெரிய மனுஷனா மதிச்சு இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகின்ற கிண்டி பொறியியல் கல்லூரியில தொடங்கப்பட்ட தமிழ் மன்றம் தொடக்க விழாவுக்கு இவரை கூப்பிட்டு பேச வச்சாங்க. அங்க போய் தமிழ் மொழியை பத்தி எவ்வளவு கேவலமா பேசினாரு தெரியுமா? அதை படிக்கிறேன் கேளு. பொறியியல் கல்லூரியில் உள்ளவர்களுக்கு ஏன் எதற்காக தமிழ் மன்றம் என்று தெரியவில்லை. அடுத்தபடியாக தமிழை கொண்டு என்ன செய்ய போகிறார்கள் என்றும் தெரியவில்லை. தமிழ் என்றால் புராணம், கடவுள் கதைதான் நிறைந்திருக்கின்றனவே ஒழிய மனிதனின் அறிவுக்கும் வளர்ச்சிக்கும் அதில் ஏதும் இல்லையே. தமிழில் நீதிக்கும் அறிவுக்கும் புத்தகங்களே இல்லையே. தமிழ்ல திருக்குறளும் நாலடியாரும் நீதிக்கான புத்தகங்களாக ஐயா ஈவேராவுக்கு தெரியவே இல்லையோ? சரி, ஓகே, போகட்டும். தமிழில் நீதிக்கும் அறிவுக்கும் புத்தகங்களே இல்லையே. புதுமையான கருத்துக்கும் பொது அறிவுக்கும் தமிழில் எதுவுமே கிடையாது. அதனால் தமிழ் பெரும் விற்பன்னர்களாக இருப்பவர்களுக்கு கூட பொது அறிவு சற்று குறைவாகத்தான் இருக்கும். உண்மை பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆமா, இவருக்கு மட்டும் உள்ளூர் அறிவுல இருந்து உலக அறிவு வரைக்கும் மூளையில நிரம்பி மூக்கு வழியாவும் காது வழியாவும் பிதுங்கி வருது. இவரு தமிழ் புலவர்களை குறை சொல்ல வந்துட்டாரு. இவர் இந்த பேச்ச பேசும்போது இவருடைய வயசு என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு. சாகிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேச்ச பேசிட்டு போயிருக்கிறாரு. சாகும் போது கூட தமிழ் மொழியை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறாரு பாரு.
சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா.
இந்த ஆளு உண்மையாவே சுய நினைவோடத்தான் இதையெல்லாம் பேசினாரா அப்படின்னே தெரியல. தமிழ்ல அறிவியல் கருத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி, நாங்க அதையெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி பொறியியல் கல்லூரியில தமிழ் மன்றம் தொடங்கினா அங்க போய் பொறியியல் கல்லூரிக்கு எதுக்கு தமிழ் மன்றம் அப்படின்னு கேக்குறாரு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
தமிழ்ல அறிவியல் இல்ல, புவியியல் இல்ல, பொது அறிவு இல்ல, மிக்சி இல்ல, கிரைண்டர் இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு தொடர்ந்து தமிழ் மொழிய குறை சொல்லிக்கிட்டே இருக்காம, திட்டிக்கிட்டே இருக்காம, இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதை கடைசி வரைக்கும் ஈவேரா செய்யவே இல்லை. ஆனா இவரை மாதிரி தமிழ் மொழிய குறை சொல்லாம திட்டாம அறிவியல் கலைஞர்களான ஐயா பே நா அப்புசாமியும் அறிவியல் கலைஞரான அம்மா ராஜேஸ்வரியும் தமிழ்ல நிறைய அறிவியல் கட்டுரைகளை எழுதி தமிழ நவீன அறிவியல் மொழியா மாத்துனாங்க. பேசாம ஈவேரா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வாங்கி குடிச்சிருக்கலாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தண்ணிய சொன்ன.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
ஆக மொத்தம் நம்ம தற்குறி Loudspeaker அக்கா ஈவேராவையும் முழுசா படிக்கல, தமிழ் மொழியையும் முழுசா படிக்கல. தப்ப கூட கான்பிடண்டா கடகடன்னு பேசினா எல்லாரும் உண்மைன்னு நம்பிடுவாங்கன்னு அக்கா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அக்கா எவ்வளவுதான் புழுகுனாலும் அதையெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு அவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஃபயர் விடுற திராவிட தற்குறிங்க இருக்கிற வரைக்கும் அக்காவை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது.
ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
லாஸ்ட் பட் not least, கள்ளக்காதலை பற்றி ஈவேரா என்ன சொன்னாருன்னு சொன்ன?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ள காதல் நல்ல காதல்? அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
பெரியார்ட்ட போயிட்டு கள்ளக்காதல்னு சொன்ன உடனே, யோ காதல்ங்கிறதே புனிதமான வார்த்தை, அதுக்கு எதுக்கே கள்ளக்காதல் திருட்டு காதல்னு பேர் வைக்கிறீங்க, திருமணம் கடந்த ஒருவன் சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னாரு.
ஆஹா, அப்படியா? ஈவேரா இத எங்க எப்ப சொல்லி இருக்கிறாரு? எடுத்து காட்டு பார்க்கலாம். எதல நீ இப்படி ஒரு கருத்தை படிச்ச? குடியரசுலையா, பகுத்தறிவுலையா, புரட்சியிலையா, விடுதலையிலையா, ரிவோல்ட்லையா? ஈவேரா நடத்தின எந்த இதழ்ல பத்திரிகையில இப்படி ஒரு கருத்தை நீ படிச்ச? ஏமா எதையாவது பேசணுமே அப்படிங்கிறதுக்காகவே பேசுவியா? எதுக்குமே ஆதாரம் கொடுக்கவே மாட்டியா? அது சரி, இருந்தா தானே கொடுப்ப. இந்த கருத்தை சொன்னது ஐயா சுபவீரபாண்டியன் தான். ஊவேசா தமிழ் தாத்தாவா என்று டி எஸ் கிருஷ்ணவேல் எழுதிய புத்தகத்தை வெளியிடும் நிகழ்ச்சியில தான் இந்த கருத்தை நம்ம எராமீச சுபவீரபாண்டியன் முதல் முறையா பேசியிருப்பார். அதை கொண்டு போய் ஈவேரா கணக்குல எழுதி அவருக்கு மேலும் மேலும் செருப்படி வாங்கி கொடுத்திருக்கிறியே, நீ எல்லாம் periyar பேத்தி தானா? ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பழகு. எதையும் படிக்கல அப்படின்னாலும் வாய் மட்டும் நல்லா ஆடுற.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இங்க பாருமா, ஒரு தங்கச்சியா நினைச்சு சொல்றேன், நல்லா படி. படிச்சு ரொம்ப கௌரவமான ஒரு அரசு வேலையில போய் உக்காரு. அதை விட்டுட்டு அறகுறையா ஈவேராவை படிச்சுட்டு இங்க வந்து குறிப்பா எங்க கிட்ட வந்து லங்கா கட்ட உருட்டாத. ஆ, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, அண்ணன் seeman ஐ பத்தியோ என்னுடைய கட்சி உறவுகளை பத்தியோ தம்பி தங்கைகளை பத்தியோ தரக்குறைவா ஏதாவது பேசுனேன்னு வையி, இதுக்கப்புறம் அடி தாறுமாறா விழும். சரியா? சோ அவ்வளவுதான் மக்களே, இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
வரட்டா. என்ன உள்ளங்க இருக்குது, எவனும் வரான பாரு.
இளைய தம்பிகளா, விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
வட்டி டாக்டர் வட்டி.
Yes doctor Raja.
இந்த பழைய பேஷண்ட் இந்த இந்த கங்காதரனை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. புது பேஷண்ட் மணி ராஜா அட்மிட் பண்ணிடுங்க.